துப்பாசுபட்டி விவசாய நிலம் குளம் இன்று தரிசாக மாறி உப்பளமாக உற்பத்தியாகி வருகிறது. மேய்ச்சல் இடத்தில் மோசடி செய்து அந்த இடத்தை உப்பளமாக மாற்றி வரும் தொழிலதிபர்கள். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் கீழரசடி பஞ்சாயத்தில் இப்போது நாம் இருக்கிறோம். இந்த கீழரசடி பஞ்சாயத்தில் அரசுக்கு சொந்தமான மேய்ச்சல் தரை சுமார் முந்நூறு ஏக்கருக்கு அதிகமாக இருக்கிறது. இந்த மேய்ச்சல் தரை இடம் கடந்த பல ஆண்டுகளாக இந்த பகுதியிலே சில நிலத்தினுடைய தொழிலதிபர்கள், சில பணக்காரர்கள் இந்த மேய்ச்சல் தரை இடத்தில் அரசிடம் எவ்வித முன் அனுமதியும் பெறாமல், சட்டத்தையும் மதிக்காமல் இவர்கள் தானாகவே செயல்பட்டு இந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து ஆடு மாடுகள் உயிரினத்திற்கு முக்கியமான உணவான புல் விளைந்த இந்த பூமியை இவர்கள் இன்றைய தினம் உப்பு அளமாக மாற்றி இன்றைய தினம் இந்த நிலங்களை எல்லாம் உப்பு விளைவித்து உப்புத்தரையாக மாற்றிவிட்டார்கள். இந்த இடத்தை மீட்டெடுப்பதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் நாம் மக்கள் நல இயக்கத்தின் சார்பாக பல்வேறு போராட்டத்தை முன்னெடுத்து இந்த இடத்தை எல்லாம் தற்பொழுது அரசு அரசாணை நூற்றி எண்பத்தொம்போது அரசாணை மேய்ச்சல் தரை என்று புல் தரை என்று வகைப்படுத்தப்பட்ட இடத்தை தனிநபர்களோ அரசே தன்னுடைய சொந்த தேவைக்கு வேணுமென்றாலும் அவர்கள் இந்த இடத்தை பயன்படுத்த முடியாது என்று சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அரசாணை எண் நூற்றி எண்பத்தாறு படி கால்நடைத்துறையின் மூலமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆனாலும் அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டாலும் இந்த துப்பாசுபட்டி அய்யனார்புரம் இந்த கீழரசடி பஞ்சாயத்திலே இந்த பஞ்சாயத்திற்கே சம்பந்தமில்லாதவர்கள் தொழில் அதிபர்கள் இந்த இடத்தை இந்த தொழில் இந்த பகுதியினுடைய தனபால் என்ற ஒரு தொழிலதிபர் தன்னுடைய தம்பி தமிழரசன் பேரிலும் அருண் நிவாஸ் என்ற பெயரிலும் மோசடியாக இந்த இடத்தை, இந்த புண்ணிய பூமியை உப்பு தண்ணீரை விட்டு இவர்கள் உப்பு விளைவித்து நாசம் செய்து வருகிறார்கள். இவர்கள் மூலமாக கடந்த பல ஆண்டுகளாக இந்த பூமியெல்லாம் உப்பாக மாறியிருக்கிறது. தூத்துக்குடியினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் நாம் கொடுத்த மனுவின் அடிப்படையில் இந்த இடத்தினுடைய சர்வே நம்பர் நூற்றி இருபத்தாறு, நூற்றி முப்பத்தாறு, நூற்றி முப்பத்தி ஏழு, நூற்றி அறுபது என்று பல்வேறு சர்வே நம்பர்களிலே எல்லாம் விளாத்திகுளம் வட் ஓட்டப்பிடாரத்தினுடைய வட்டாட்சியாளர் மூலமாக இந்த நிலத்தை நில அளவீடு செய்து இந்த ஆக்கிரமிப்பிலிருந்து இவர்களை வெளியேற்றுவதற்காக உத்தரவு பிறப்பித்தார்கள். ஆனாலும் அந்த உத்தரவு இன்று வரை காகிதத்திலே இருக்கிறது. இதை அதற்கு பின்பு வந்த வட்டாட்சியாளர்கள், வில்லேஜ் அதிகாரிகள் யாருமே இந்த நிலத்தின் இந்த நிலத்தை பயன்படுத்தும் தொழிலதிபர்களுக்கு உடந்தையாக இவர்கள் மாறிவிடுகிறார்கள். அரசுக்கு சொந்தமான மேய்ச்சல் தரை என்று உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், பல்வேறு நீதிமன்றங்களே பல தீர்ப்புகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. மேய்ச்சல் தரை என்று வகைப்படுத்தப்பட்ட இடத்தை யாருமே பயன்படுத்தக்கூடாது என்றும், அதில் அரசுக்கு ஒரு ஏக்கர் வேண்டுமென்றாலும் அதற்கு பதிலாக இன்னொரு ஒரு ஏக்கர் வாங்கி கொடுத்து அங்கு உள்ள செலவுகள் எல்லாம் செய்து அந்த புல்லை வளர்த்து அதற்கு பிறகுதான் இந்த இடத்தை எடுக்க முடியும். இதுபோன்று சட்டத்திலே பல்வேறு வகைகள் இருக்கின்றன. ஆனாலும் இந்த நிலத்தை இந்த வெளி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் திரு தனபால் அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் பல் மற்றும் ஒரு இருபது நபர்கள் இந்த முந்நூறு ஏக்கர் அரசுக்கு சொந்தமான புல்தரையை இவர்கள் மோசடியாக உப்பு விளைவிக்கிறார்கள். சட்டம் தெளிவாக கூறுகிறது. ஏற்கனவே கடந்த காலத்திலே மதுரை உயர் நீதிமன்றத்திலே வட்டாட்சியாளர் அவர்கள் நோட்டீஸ் கொடுத்தவுடனே நீதிமன்றத்துக்கு சென்றார்கள். ஆனால் நீதிமன்றம் அதை அனுமதிக்கவில்லை. அரசு இடத்தை நீங்கள் பயன்படுத்த அனுமதி கிடையாது என்று தீர்ப்பு வழங்கிவிட்டது. ஆனாலும் அந்த தீர்ப்பு இன்னும் ஓட்டப்பிடாரத்தினுடைய வட்டாட்சியாளர் மூலமாக அமுல்படுத்தப்படவில்லை. எனவே நாம் வருகின்ற இருபத்தஞ்சாம் தேதி தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பாக இங்கு ஒரு உண்ணாவிரதத்தை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அதிகாரிகளுக்கு முறைப்படி அனுமதி கேட்டிருக்கின்றோம். ஆனால் இந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து உப்பளம் தயாரிக்கும் இந்த ஓனர்கள், இந்த உரிமையாளர்கள் ஏன் இது போன்ற அரசு நிலத்தை விவசாய மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஆடு மாடு வளர்க்க வேண்டிய இந்த இடத்தை எதற்கு அநியாயமாக இப்படி இவர்கள் உப்புத்தரையாக மாற்றி இந்த இடத்தின் புண்ணிய இந்த பூமியை நாசம் செய்கிறார்கள்? இவர்களுக்கெல்லாம் சில அதிகாரிகள் துணையாக போவதும் மிகவும் கொடுமையிலும் வேதனையானதும். எனவே நாம் இப்பொழுது தமிழகத்தினுடைய சிறப்பான ஆட்சியை நடத்தி வரும் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கும் நாம் கடிதம் எழுதியிருக்கிறோம். நமது இயக்கம் சார்பாக பல முறை மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது நாம் கடிதம் எழுதியிருக்கிறோம். எனவே மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் இதுபோன்று தூத்துக்குடி மாவட்டத்திலே எங்கெல்லாம் அரசுக்கு சொந்தமான மேய்ச்சல் தரை என்று வகைப்படுத்தப்பட்ட இந்த புண்ணிய பூமியை மீட்டெடுத்து இங்கே இருக்கும் துப்பாசிப்பட்டி கிராமம், அய்யனார்புரம் கிராமம், வெள்ளப்பட்டி கிராமம், இந்த பஞ்சாயத்தில் உள்ள அனைத்து மக்களும் தங்களுடைய கால்நடைகளை வளர்ப்பதற்கு அரசு அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். மாண்புமிகு கால்நடைத்துறை அமைச்சர் அவர்கள் அலுவலகத்திலே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மனு கொடுத்தோம். இந்த இடம் கால்நடைத்துறைக்கு சொந்தமான இடம் என்று. எங்கெல்லாம் மேய்ச்சல் தரை என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளதோ அந்த இடம் எல்லாம் கால்நடைக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும் என்று அரசாணையில் தெளிவாக கூறியிருந்தும் இந்த ஆக்கிரமிப்பாளர்கள் இவர்கள் சில நேரங்களிலே எங்களுக்கு அமைச்சர்கள் தொடர்பு இருக்கிறார்கள், அமைச்சர்கள் உறவினராக இருக்கிறார்கள் என்று பொய்யானதை மக்கள் மத்தியிலே கூறிக்கொண்டு இவர்களுக்கு எந்த அமைச்சரும் யாருமே இவர்களுக்கு உறுதுணையாக இல்லை என்பது காலங்காலமாக எங்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. ஆனாலும் இவர்கள் அதிகாரிகளிடம் எனக்கு அந்த அமைச்சர் இந்த அமைச்சர் என்று மோசடியாக இவர்கள் அமைச்சருடைய பெயரை பயன்படுத்தி இந்த அரசுக்கு சொந்தமான, இந்த கிராமத்திற்கு சொந்தமான இந்த புல்தரை, இந்த மேய்ச்சல் தரை இடத்தை பாருங்கள் எந்த அளவிற்கு இவர்கள் கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த இடத்தில் வந்து உப்பை விளைவைத்து உப்பை எடுத்து விட்டு இன்றைய தினம் சிப்சம் என்ற இந்த பகுதியை இவர்கள் பூமியிலே தோண்டி தோண்டி எடுக்கிறார்கள். இவர்கள் இந்த இடத்திற்கு ஒரு தீர்வை கொடுப்பது கிடையாது, ஒரு வரி கொடுப்பது கிடையாது. இவர்கள் கட்டுக்குத்த, ஏதாவது அரசுக்கு சொந்தமான மேய்ச்சல் தரை நிலத்திற்கு கட்டுக்குத்தையும் வாங்கக்கூடாது, வரியும் போடக்கூடாது, எதுவுமே போடக்கூடாது என்று சட்டம் தெளிவாக இருக்கிறது. எனவே தமிழக அரசு அரசாணையினுடைய சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு இந்த ஆக்கிரமிப்பாளர்களை இப்போதிருந்து தொடர்ச்சியாக வெளியேற்றிவிட்டு இந்த புண்ணிய பூமியை மீண்டும் மேய்ச்சல் தரை இதில் அரசாங்கம் தன்னுடைய பணத்தை செலவழித்து இங்கு நல்ல புல்களை விளைய வைத்து இந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரமான ஆடு கால்நடை தொழில் மாடுகள் வளர்ப்பதற்கு இந்த இடத்தை அரசு, இந்த பகுதியில் உள்ள சுமார் முந்நூறு ஏக்கர் இடத்தையும் அரசு மீட்டு இந்த பகுதி மக்களுக்கு வழங்க வேண்டும். இந்த பகுதி மக்களுக்கு இங்கே இயற்கையான முறையில் வாழ்வதற்கு அனைத்தையும் செய்து கொடுக்க வேண்டும் என்று இப்போது வருகின்ற இருபத்தஞ்சாம் தேதி இந்த மாபெரும் உண்ணாவிரத்தை தொடங்கியிருக்கிறோம். இந்த உண்ணாவிரத்திற்கு அனுமதி கேட்டு முறைப்படி நாங்கள் விண்ணப்பம் கொடுத்திருக்கிறோம். அதற்கு முன்பாக சிறப்பாக தமிழகத்திலே நல்ல ஆட்சி நடத்தி வரும் தமிழகத்தினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எங்களுடைய கோரிக்கை ஏற்று இந்த இடத்தை மீட்டு இந்த துப்பாசுப்பட்டி கிராம இந்த கீழரசடி பஞ்சாயத்து மக்களுக்கு வழங்க வேண்டும். இந்த பஞ்சாயத்தில் இருக்கும் இந்த வட்டார வளர்ச்சி அதிகாரி, இந்த வட்டாட்சியாளர் இவர்களெல்லாம் துணை போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒப்பந்த இந்த நிலத்தை பயன்படுத்தும் ஆக்கிரமிப்பாளருக்கு, இந்த நிலத்தை மோசடியாக பயன்படுத்தும் ஆக்கிரமிப்பாளருக்கு அரசு அதிகாரிகள் துணை போகிறார்கள். வட்டாட்சியாளர் அனுமதி இல்லாமல் எப்படி ஒரு மேய்ச்சல் தர நிலத்தில் வந்து உப்பை விளைவிக்க முடியும்? இது மிகவும் கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே உடனடியாக தமிழக அரசு இந்த அரசு அதிகாரிகளை வைத்து இந்த ஆக்கிரமிப்பாளர்களை இங்கிருந்து அகற்ற வேண்டும். அவர்களுக்கு துணை புரியும் அரசு அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும். உச்ச நீதிமன்றம் பல தீர்ப்புகளை சொல்லியிருக்கிறது. மேய்ச்சல் தரை என்ற வகைப்படுத்தப்பட்ட இடத்தை ஒரு அடி கூட யாரும் பயன்படுத்தக்கூடாது என்று. ஆனால் இந்த ஆக்கிரமிப்பாளர்கள் இந்த ஊரிலே சுமார் முன்னூறு ஏக்கர் இடத்தை, இந்த கிராமத்திற்கு சொந்தமான ஆடு மாடு வளர்ப்புக்கு சொந்தமான இடத்தை தவறான முறையில் பயன்படுத்தி வருகிறார்கள். இதை உடனடியாக மீட்டெடுக்க மாண்புமிகு தமிழக அரசை கேட்டுக்கொள்கின்றோம். தூத்துக்குடியிலிருந்து காந்தி மில்லர், தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம். நன்றி, வணக்கம்.